காலி இடம் எந்த பகுதியில் அதிகமாக இருக்க வேண்டும்? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு கிழக்க பார்த்த பிளாட்டுன்னு வச்சுக்கோங்க, east ஃபேஸிங் பிளாட். கிழக்கு பகுதியில் அதிக காலி இடமும், வடக்கு பகுதியில் அதிக காலி இடமும், தெற்கு மேற்கு பகுதியில் குறைவான காலி இடம் விட வேண்டும். இது கவனத்தில் கொண்டு செயல்படுங்க. மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் குறைவான காலி இடங்கள் விடுங்க. உதாரணத்திற்கு நீங்க வந்து ஒரு மேற்க பார்த்த பிளாட் வச்சிருக்கிறீங்க, முன் முகப்புல இழுத்து கட்டி பின்னாடி கிழக்கு பக்கம் காலி இடம். தெற்கு பார்த்து கட்டுறீங்க, முன் முகப்புல 2 அடி பின்னாடி 5 அடி இடம் விட்டுருக்குறோம். ஒருவேளை தவறா விட்டு கட்டிட்டோம், மேற்கையோ தெற்கையோ அதிக காலி இடம் விட்டுட்டோம் அப்படின்னா தாம்பர கம்பி பதிக்கிறது சிறப்பு. அதுல ஒரு தாம்பர கம்பி முழுசா பதிச்சிடுறது, கிழக்கை விட மேற்கு பக்கம் அந்த தாம்பர கம்பி ஒட்டி பதிச்சிடுறது. அப்படி பதிச்சிட்டோம்னாக்கா காலி இடம் மாறிவிடும். ஸோ இதை வந்து எப்படி பதிக்கணுங்கிறது ஒரு வீடியோ வந்து தாம்பர கம்பி பதிக்கும் முறை அப்படின்றது youtube ல என்னுடைய இதில் இருக்கு. தேவைப்படுறவங்க அது மாதிரி செய்யுங்க. வீடு கட்டுறவங்க அந்த மாதிரி அமைப்பிலேயே நீங்கள் கிழக்கையும் வடக்கையும் நிறைய காலியிடம் விடுங்க, தெற்கு மேற்கு குறைவாக விட்டு கட்டுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.